Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டபடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 100 ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 1,00,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5890, ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 47,120, ஒரு சவரனுக்கு 80 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7784, ஒரு கிராமுக்கு 16 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 62,272, ஒரு சவரனுக்கு 128 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7135, ஒரு கிராமுக்கு 15 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 57,080, ஒரு சவரனுக்கு 120 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.